ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே, ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம், ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம், ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம், ஓம் ஓம் ஓம். ஓம் சக்தி. குரு வாழ்க, bangaruamma வாழ்க. அருள் திரு அம்மா அவர்களின் பொற்பாதங்கள் பணிந்து இன்றைய ஆன்மீக கலந்துரையாடலை தொடங்குவோம். ஒவ்வொரு வாரமும் மிக அருமையாக அம்மாவின் அற்புதங்களை கேட்டு பக்தி பரவசம் அடைகிறோம். இன்றைக்கும் சக்தி பழனிமுருகன் ஐயா அவர்கள் முதலில் தம் ஆன்மீக அனுபவங்களை நம்மோடு பகிர்வார். ஐயா, நீங்க பேசலாம், உங்க மைக் அன்மியூட் பண்ணிட்டு.
ஓம் சக்தி. ஓம் ஓம் குரு வாழ்க. ஓம் ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே குரு நலம் வாழ்க. ஓம் ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே குரு குலம் வாழ்க. ஓம் ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே குரு அருளால் அனைத்து உயிர்களும் இன்புற்று நீடூழி வாழ்க வாழ்க. ஓம் ஓம் சக்தியே. ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் எனது அன்பான சக்தி வணக்கங்கள். ஓம் சக்தி. சக்தி, போன வாரம் வந்து நம்ம போன நிகழ்வுல பேசும் பொழுது வேள்வி தரும் படிப்பினைகள், குடும்ப நல வேள்வி சில படிப்பினைகள் அப்படிங்கிற தலைப்புல மேட்டூர் சக்தி ஐயா வேலுச்சாமி அவர்கள் எழுதிய கட்டுரையை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். அது நம்ம நண்பர் சக்தி சந்தானம் அவர்களுடைய வீட்டில் நடந்தது. அதை மூன்று வரிகளில் அல்லது நாலு வரிகளில் சுருக்கமாக. சக்தி சந்தானம் மேட்டூரில் ஒரு ரசாயன கம்பெனி நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தார். அவர் அவர் மனைவியோடு குடும்ப பையங்களோடு மேட்டூரில் வசித்து வந்தார். அவருடைய மனைவியுடைய மைத்துனர் வந்து திருச்சியில் வசித்து வந்தார். ஒரு தடவை அந்த வீட்டுல, அவங்க வீட்டுல ரொம்ப பிரச்சனை. யார் வீட்டுல? மைத்துனர் வீட்டுல. அவங்க அப்பாவுக்கு ரொம்ப மோசமா இருந்தது. வீட்டுல ரொம்ப படாத பாட்டெல்லாம் கஷ்டமெல்லாம் இருந்தாங்க. சித்தப்பெருமை பிடித்த நிலையிலெல்லாம் தயார் வளர்த்து போனாங்க அப்படிங்கலாம் போன வாரம் சொன்னோம். அப்ப இவர் ஒரு தடவை மேட்டூருக்கு வந்திருக்கிறாரு.
மைத்துனர், மனைவியினுடைய சகோதரர். அப்பொழுது அங்கே நடந்த ஒரு வேள்வியிலே அவரை பங்கு பெறச் செய்து அம்மாவுடைய அற்புதங்களையும் சக்தியையும் அவதார நோக்கத்தையும் எல்லாம் எடுத்து சொல்லி, உங்க வீட்லயும் கஷ்டமா இருக்குது, நீங்களும் ஒரு வேள்வி நடத்துங்களேன்னு சொன்னாரு. ஆனா அவர் தட்டி கழிச்சார். ஒண்ணு பிரியம் இல்லையோ, அவரோட வசி இல்லை, இப்ப வசி இல்லை அப்படின்னு தட்டி கழிச்சார். ஆனால் அம்மா அவர்கள், நம்முடைய குருபிரான் அவர்கள், சக்தி சந்தானத்தின் மனைவி அவர்களுடைய கனவிலே போய், உனது அம்மாவும் உனது அப்பாவும் பட்ட கஷ்டத்தை உனது சகோதரனும் பட வேண்டும் என்று நினைக்கிறாயா? நீ கண்டிப்பாக அவனது வீட்டில் ஒரு குடும்ப நல வேள்வி செய் என்று இரண்டு முறை வற்புறுத்தி இருக்கிறார்கள். இவர்களும் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வேள்வி யார் யார் நடத்தி தர வேண்டும் என்பதையும் அம்மா சொல்லியிருக்கின்றார். அந்த நண்பர் சக்தி திருச்சி ரகுபதி, என்னுடைய நண்பர், எல்லாருக்கும் நண்பர் தான். நண்பர் கனவுலையும் போய், நீ இந்த வீட்டுக்கு போற, இந்த வீட்டை பாரு அப்படின்னு சொல்லி கனவுலேயே அந்த வீட்டை காட்டுகின்றால். ஓட்டு சாய்ப்பான வீடு, முன் தின்னால் திண்ணை உண்டு. அந்த திண்ணையிலே கருப்பாக ஒரு உருவம் அமர்ந்திருப்பதை அவர் கனவிலேயே காண்கிறார். நீ எச்சரிக்கையோடு நல்ல முறையில் செய்ய வேண்டும் என்று அம்மா எச்சரித்தும் வழிமுறைகளை சொல்லி அனுப்பிச்சிருக்கிறார். இவர் அந்த வீட்டுக்கு வரும்பொழுது அந்த கனவில் அம்மா காட்டிய வீடாகவே இருந்தது. அது போலவே தோற்றம். அதே மாதிரி அந்த திண்ணையிலே ஒரு கரிய உருவம் அமர்ந்திருந்தது. ஆனால் இவர் அம்மா ஏற்கனவே சொல்லி காட்டியனால் தைரியமாக அந்த வேள்விகளை சக தொண்டர்களோடு சேர்த்து அருமையாக செய்து முடித்தார். செய்து முடித்த பிறகு இந்த வேள்வியில் சில இடைஞ்சல் வந்தது. ஆனா அதையும் மீறி அம்மா அதனுடைய நல்லபடியா முடித்து கொடுத்தாங்க. கொடுத்த பிறகு என்ன சொல்லிட்டாங்க, சரிப்பா உங்க வீட்டுல நல்லா வேள்வி இல்லாம வேள்வி முடிச்சுட்டு இனிமே ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு வந்தாச்சு. எங்க சிக்கல் ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னா, ஒரு வேள்வி நடத்தி அந்த வீட்டில் இருந்த ஒரு தீய சக்தியை விரட்டி விட்டோம் அல்லது வெளியே அனுப்பிவிட்டோம். இனிமே நமது மைத்துனர், அதாவது மனைவியுடைய சகோதரர் மிக அருமையாக நல்வாழ்க்கை வாழ்வார் என்று நினைத்து கொண்டு அம்மாவுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு அம்மாவை வாழ்த்தி கொண்டு இவர்கள் வீட்டுக்கு வந்து விட்டார்கள். அது அந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டுது. பிறகு என்ன நடந்தது அப்படிங்கிறத, இது எங்க வந்துட்டா மேட்டூருக்கே வந்துடுது. இவர் வீட்டுக்கே வந்து நீ என்னையாடா வரட்டின, உன்னை என்ன பாடு பண்றோம்ட்டு இந்த வீட்டுக்கே வந்துட்டுது. அம்மா அதை எப்படி அழித்தார்கள் என்பதை இந்த வாரம் பார்ப்போம் என்று சுருக்கமாக நம்ம சொல்லியிருந்தோம். ஓம் சக்தி. சரி, இப்பொழுது தொடருவோம்.
இனி எந்த துன்பமும் உனக்கும் உன் குடும்பத்தையும் இருக்காது, இனி அம்மா பார்த்து கொள்ளும் என்று மைத்துனரும் கூறிவிட்டு சந்தானம் தன் குடும்பத்துடன் விடைபெற்றுக் கொண்டு மேட்டூர் வந்து சேர்ந்து விட்டார். மேட்டூர் வந்தடைந்த மூன்று நாள் கழித்து மேட்டூர் வந்தடைந்த மூன்று நாள் கழித்து சந்தானத்தின் மனைவிக்கு உடல் நலம் கெட்டது. கைகால்கள் வலி, தலைவலி, காய்ச்சல் என்று கஷ்டப்பட்டார். மருத்துவரிடம் சென்று காட்டினார்கள். டாக்டர் மருந்து மாத்திரைகள் ஊசி போட்டு எல்லாம் சரியா போயிடும்ட்டார். ஆனாலும் உடல்நிலை சரியாகவில்லை. மீண்டும் டாக்டரிடம் சென்று சோதிக்கிறார்கள். எல்லாம் சரியா தானே இருக்குது, உடம்புல ஒரு கோளாறு இல்லையே அப்படின்னு டாக்டர் சொல்றாரு. ஆனால் திருப்பி திருப்பி டாக்டர் சொன்னாலும் இவங்க உடல் நலம் பாதிக்கப்பட்டது. நாளுக்கு நாள் உடல்நிலை மோசமாயிடுச்சு. எதை சாப்பிட்டாலும் வாந்தி, வயிற்றுக்குள்ள தங்க மாட்டேங்குது. சந்தானத்துடைய மனைவி, ஓம் சக்தி அம்மா, சரணம் அம்மா, என்னை காப்பாற்றுமான்னு கூறு அலற சமயத்துல மட்டும் அந்த வாந்தி வர்றதில்லை. மத்த நேரத்துல விடாபடியா வாந்தி இருக்குது. இவரையும் விடாம அம்மா சொல்லிட்டு இருக்காரு. ஆனா எப்பெல்லாம் இந்த பிரச்சனை இல்ல, செவ்வாய் வெள்ளி நாட்களில் செவ்வாடையில் இருக்கும் பொழுது இந்த பிரச்சனை வருவதில்லை. நல்லா கவனிங்க, செவ்வாய் வெள்ளின்னு குறிப்பிடுதாரு. பெண்கள் செவ்வாய் வெள்ளி, ஆண்கள் வியாழன் ஞாயிறு, நினைவு கொள்ள வேண்டும். மற்றும் அமாவாசை போற நாட்கள் செவ்வாடை அணின்னு அம்மா சொல்லியிருக்காங்க. அதனால செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த அம்மா வந்து செவ்வாடை அணிஞ்சு இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா மறுநாள் வந்துடும் செவ்வாடை அணியாம இருக்கிறதுனால. ஆனா செவ்வாடை அணியாம இருக்கிறதுனால அப்படிங்கிற மாதிரி அது கிடையாது. எல்லா நாளும் செவ்வாடை அணிய முடியுமா? வீட்டுல இருக்க குடும்பத்துக்கு எல்லாம் இருக்காங்க. நம்ம சகோதரன் வீட்டில் நடந்த குடும்ப நல வேள்வியால் ஏற்பட்ட எதிர்விளைவுகள் ஒருவேளை நம்மையும் பாதிக்கிறதோ என்று சந்தானம் மனைவி நினைக்க ஆரம்பித்தார். அந்த எண்ணம் வர வர உறுதியா போச்சு. இதனாலதானே பிரச்சனை அப்படின்னு உடனே அம்மாட்ட சொல்றாரு, மானசீகமா உனக்கு கண்ணீரம்மா படத்துக்கு முன்னால் என்று வணக்கம். அம்மா, நீதான் என்னை பாதுகாக்க வேண்டும், நீ சொல்லித்தானே சகோதரன் இந்த வீட்டில் அந்த வேள்வியை செய்தோம். என்ன காரணமோ தெரியவில்லை, டாக்டராலும் இந்த வியாதிக்கு காரணம் கண்டுபிடிக்க முடியவில்லை, உடம்பு நார்மலாகத்தான் இருக்கிறது என்று கிளிப்பிள்ளை மாதிரி சொன்னதே சொல்லிட்டு இருக்காரு. ஆனா எனக்குத்தானே தெரியும் ஏன் கஷ்டம், நீதான் என்னை காக்க வேண்டும் தாயே, உன்னை என்று யார் துணை என்று கண்ணீர் மல்க முறையிட்டார். அன்று நம்ம குருபுரான் அவர்கள் அந்த அம்மா கனவுல போய் காட்சி கொடுத்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா?
நீ மருவத்தூருக்கு புறப்பட்டு வா, நானே குணப்படுத்துகிறேன் என்று சொல்லி மறைந்து விட்டார்கள். அம்மாவின் அவம் ஐம்பத்தி ஓராவது அவதார பெருவிழா நெருங்கிக் கொண்டிருந்த சமயம் சந்தானம் மனைவி மக்களோடு நான்கு நாட்கள் முன்னதாகவே மருவத்தூர் வந்து விட்டார். அவரும் குழந்தைகளும் விழாவிற்காக ஓடியாடி தொண்டு செய்த வண்ணம் இருந்தார்கள். ஆனா சந்தானத்தின் மனைவியால முடியல, அந்த அம்மா படுத்தே இருந்தார். மார்ச் ஒன்னாம் தேதி தட்டு தடுமாறி கோயிலில் வந்து ஒரு மூலையில் அமர்ந்தபடி இருந்தார். குருபிரான் ஆலயத்தை சுற்றி வரும் பொழுது சந்தானத்தின் மனைவியை ஒரு பார்வை பார்த்தார்கள். அப்போது தன் உடம்பில் ஏதோ மாற்றம் ஏற்படுவதை அந்த அம்மா உணர்ந்தார்கள். சற்று தெளிவடைந்ததும் வந்து சில தொண்டுகள், முடிஞ்ச தொண்டுகளை செஞ்சாங்க. ஆனா மத்தவங்க மாதிரி செய்ய முடியல, ஏதோ அவங்கள இடையே. மார்ச் இரண்டாம் தேதி அருள் திரு அம்மா அவர்கள் மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். அங்கே மேடை நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மேடை எதிரே உள்ள மண்டபத்தில் சந்தானத்தின் மனைவியை சுற்றி மேட்டூர் சக்திகளும் அமர்ந்தபடி இருக்கின்றார்கள். சந்தானத்தினுடைய மனைவி அம்மாவை பார்த்து, அடிகளார் அம்மாவை பார்த்து மானசீகமாக, அம்மா, உனது பிறந்த நாளாவுக்கு வந்த என்னை இப்படி சோதிக்கிறாயே, இவ்வளவு சக்திகளும் உனக்கு பணி செய்கிறார்களே, என்னை மட்டும் படுத்த படுக்கையா வச்சுக்கிட்டு வேற தொண்டு செய்ய விடாம செஞ்சிருக்கியே, நான் அப்படி என்னம்மா பாவம் பண்ணேன், இந்த விழாவிற்கு வந்து ஒரு பணியும் செய்ய முடியலையே, எழுந்து உட்கார முடியலையே அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு மனசுக்குள்ள அம்மாவை பார்த்து குமுறுதாங்க மனசுக்குள்ளேயே. அந்த சமயம் மேடையில் இருந்த குருபுரான் பார்வை இவர் மேல் தீர்க்கமாக பாய்கிறது. அதே சமயம் தன் புறங்கையில், இங்க புறங்கை மேல ஊசி போடுவது போல ஒரு சுடீர் உணர்வு ஏற்பட்டது. உடனே தன் கையை தேய்த்து விட்டு கொண்டு அந்த இடத்தை பார்க்கிறார். டாக்டர் ஊசி போட்டால் ஒரு அடையாளம் தெரியுமே, சில சமயம் ஒரு டிராப்ஸ் ரத்தம் எல்லாம் அந்த இடம் தெரியும், நமக்கு தெரியும், லேசா கண்டிப்பா. என்ன மாதிரி ஆளுக்கு சோப்பா இருக்கிறது தெரியாது, நாமெல்லாம் நல்லா இருப்போம், நல்லா தெரியும் இல்லையா? அந்த நரம்பின் மீது அந்த அடையாளம் தெரிகிறது. சந்தானத்தின் மனைவி தன் கையை காட்டி, அம்மா எனக்கு நரம்பு ஊசி போட்டிருக்கிறார் பாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். சரி, ரெண்டு கொஞ்சம் லேசா குணமாயிருக்கு. மூன்றாம் தேதி அருட்திரு அம்மாவின் ஐம்பத்தி ஓராம் ஆண்டு அவதார பெருவிழா சித்தர்பீடம் எழிற்கோலம் கொண்டது. தொண்டர்களெல்லாம் பம்பரம் போல் அங்கும் இங்கும் ஓடி ஆடி பணி செய்தனர். சந்தானத்தின் மனைவியும் அன்னதான பணி, கருவறை பணிகள் சுழன்று பணி செய்தார். முதல்ல நாள் பணி செய்ய முடியலன்னு நினைச்சவங்க தன்னை அறியாம செய்யறாங்க. பிறகு குருபிரானுக்கு பாத பூஜை செய்து ஆசி பெறும் நிகழ்ச்சி நடந்தது. அதிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள். இவர்களும் போய் பாத பூஜை பண்ணிட்டு வர்றாங்க. அந்த பச்சை தட்டுல இவங்க வைக்காத ஒரு பொருள் அம்மா கொடுக்குறாங்க. என்னன்னா ரெண்டு ஏலக்காய் வந்து. இவன் எப்படி வந்திருக்க முடியும் என்று திகைத்த சந்தனம், சரி இதுலயும் ஒரு விசேஷம் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு அவற்றை படித்து பத்திரப்படுத்தி வைத்துக் கொண்டார். விழா முடிந்தது, அனைவரும் மேட்டூர் வந்து சேர்ந்தார்கள். விழா முடிந்தது, அனைவரும் மேட்டூர் வந்து சேர்ந்தார்கள். ஆனால் மருங்க வேதாளம் முருங்கை மரம் ஏறிக்கொண்டது. மருவத்தூர்ல அந்த அம்மாவை எதுவுமே செய்யாத தீய சக்தி மரு வீட்டிலேயே உட்கார்ந்துருக்குது. வரட்டும் வா வா அப்படின்ட்டு வந்தவொடனே மறுபடியும் ஏறி மறுபடியும் உடம்பு சரியில்லாம போச்சு. அதே தொந்தரவு, எதை சாப்பிட்டாலும் வாந்தி. தாயே இது என்ன இது, இருபத்தி நாலு மணி நேரமும் ஆயுள் முழுவதும் உன் பார்வையிலேயே மருவத்தூரிலேயே இருக்க முடியுமா? உன் பார்வையில் இருக்கலாம், எங்கிருந்தாலும் அவ பார்த்துட்டு இருக்கான். ஆனா மருவத்தூர்லயே இருக்க முடியுமா? அது சாத்தியமா? அங்கே உடம்பு சுகமாகிய உடம்பு வீட்டுக்கு திரும்பி வந்தவுடன் கஷ்டமாயிருக்கிறதே, திருப்பி நோய் வந்து தாக்குகிறதே, எனக்கு ஒண்ணும் புரியலையே, இது உடம்பு கோளாறா, ஊழ்வினையா, மற்றவர் செய்வினையா, எதுவும் புரியாமல் தடிக்கிறேன். அடிக்கடி கனவில் வந்து சொல்வாயே, இதற்கு என்ன அர்த்தம், இதுக்கு ஏன் என்ன தொல்லைகள், இதுக்கு என்னதான் பரிகாரம், தனியா தவிக்கிற எனக்கு வழிகாட்டுமான்னு பூஜை அறையில் குழைக்கிறார். அன்றிரவே கனவில் தோன்றினார் அம்மா. இதோ பார் மகளே, இதுதான் உன் பிரச்சனை என்று ஒரு இடத்தை சுட்டி காட்டுகின்றார்கள் அம்மா. அந்த இடத்தில் கண்ணங்கரேர் என்று பரமனாக நீண்ட நெடிய உருவம் பூமிக்கும் வானத்துக்குமாக நிற்கிறது. இதனால் தான் உனக்கு இவ்வளவு தொந்தரவுகள். இதனை நான் தீர்த்து கட்ட வேண்டும், நான் தான் தீர்த்து கட்ட வேண்டும். அதற்கான தருணம் வந்து விட்டது. நான் சொல்வதையெல்லாம் உன்னிப்பாக கேட்டு கவனத்தில் வைத்துக் கொள். நான் சொல்கிறபடி தவறாமல் நடந்து கொள். இப்போது உன் வீட்டில் இருந்து வந்து இப்போது உன்னிடம் சேர்ந்து கொண்டது. உன் பிறந்த வீட்டிலிருந்து வந்து உன்னிடம் சேர்ந்து கொண்டது. நீ எப்போது இதை கூட வச்சுக்க. நம்ம எப்படி அது வீட்டுல இருந்து உன்கிட்ட வந்துட்டுது, இதை எப்போதும் கூடவே வச்சிருக்க. அது உன்னை விட்டு இப்போது ஓடிவிடக் கூடாது. நீ செவ்வாடை அணிந்தால் உன்னை விட்டு அகன்று விடும். அப்படி அகன்று விட்டால் அதை மறுபடியும் பிடித்து அழிப்பது கொஞ்சம் சிரமமான காரியம். எனவே நீ செவ்வாடை உடுக்க தேவையில்லை. நான் உனக்கு சொல்வது போல தினமும் ஒன்று அல்லது இரண்டு அல்லது ஐந்து என்று மாற்றி மாற்றி எலுமிச்சப்பழ திருஷ்டி கழிக்க சொல்.
அப்படி கழித்து வந்தால் அதனுடைய வீரியத்தை குறைக்க முடியும். எதுக்கும் பயந்து சாகாத, அம்மா இருக்கிறேன், நீ உடனே என் ஆலயத்திற்கு வா, அங்கு வந்து என்னை, ஆனா அங்கு வந்து என்னை பார்க்க எண்ணாதே. உடனே ஆலயத்திற்கு வா, ஆனா அங்கு வந்து என்னை பார்க்க நினைக்காத, அதாவது குருவை பார்க்க நினைக்காத, ஓம் சக்தி மேடைக்கும் வராத, என் பார்வையில் படும்படியாக நிற்காதே, ஆலயத்துக்கு உள்ளேயும் வராதே, ஆலயத்திற்கு வெளியே உள்ள விடுதி ஒன்றில் தங்கிக்கொள். காலையில் குளித்து விட்டு அதர்ம பத்திரகாளி சந்நிதியின் பின்புறமாக அமர்ந்து கொள். அவளுக்கு முறைப்படி பொங்கல் வைத்து வழிபடும். அதன் பிறகு நான் அதை அழித்து விடுகிறேன். நான் சொல்வதையெல்லாம் கேட்டு கவனமாக செயல்படு. நான் உன் கூடவே இருப்பேன். எந்த காரணத்தை கொண்டும் என் பார்வையில் படும்படி மட்டும் நிற்காதே. என் பார்வைப்பட்டால் அது தப்பித்து ஓடிவிடும். அதனை நிரந்தரமாக அழிக்க வேண்டிய தருணம் வந்து விட்டது. நான் சொன்னபடி செய் அப்படின்னு சொன்னேன். உடனே அம்மா வந்து சொல்ல, அந்த உருவமே அந்த அம்மா ரெண்டு நாளுக்கு ஒரு நாளுக்கு முன்னால வந்துட்டு கனவுல வந்து இது வருது. நான் உன் அப்பா வீட்டுல இருந்தேன், இப்போ நான் உன்னிடம் வந்துட்டேன், எனக்கு வேலை கொடு. எப்படி எனக்கு வேலை கொடுப்போம்? இது இங்கிட்டு மிரட்டுதே. உடனே எங்க பக்கத்துல அம்மா அடியார் அம்மா தோன்றாங்க. நீ எதுக்கும் பயப்படாத, நீ ஆலயத்துக்கு புறப்பட்டு பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டார்கள். அம்மா என் வீட்டுக்காரருக்கு லீவு கிடைக்காத, அதெல்லாம் கிடைக்கும், நீ வா. ஆனால் மேட்டூரிலிருந்து சென்னைக்கு பஸ் இருக்கும், அது வழியா மருத்துவ இறங்கலாம். ஆனா அம்மா என்ன சொல்லுது, ஒரே பஸ்ல வராத, Mettur to Salem, Salem to Kallakurichi, Kallakurichi to Ulundurpet, உளுந்தூர்பேட்டையிலிருந்து மருவத்தூர்னு பஸ்ஸை மாத்தி மாத்தி புடிச்சிட்டு வா அப்படின்னு அம்மா உத்தரவு போடுறாங்க. இப்படியே கனவுலேயே தான் உத்தரவு. ஏப்ரல் ஒன்னாம் தேதி சந்தானமும் மனைவியும் புறப்பட்டார்கள். அம்மா சொன்னபடியே அவர்களுக்கு பஸ் கிடைத்தது. அப்படிதான் கிடைச்சது. மாறி மாறி தான் வந்தாங்க. ஆளு தங்க ஒரு வீடியிலும் தங்கிட்டாங்க. அன்னைக்கு படுத்திருக்கும் போது மறுபடியும் அம்மா அந்த சந்தான மணி அம்மாவுக்கு ஒரு கனவு. அந்த உருவம் கரிய உருவம் வருது, அதோட பேசுது. என்ன சொல்லுது? இப்ப அந்த உருவம் எப்படி இருக்குன்னா ஒரு சின்ன பையன் மாதிரி இருக்கு. முதல்ல கண்கடைன்னு இருக்குது. நீ ரொம்ப நல்லவ, நான் இவ்வளவு தூரம் பஸ்ல எல்லாம் வந்ததே இல்ல, என்னையெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்க, நீ ரொம்ப நல்லவ அப்படின்னு அது சொல்லுது. அது பஸ்ல டிராவல் பண்ணதே இல்லையா. இப்ப பஸ் கண்டுபிடிக்க முன்னாலும் செத்ததா இருக்கும். வேற குறை குறை எழுபது எண்பது நூறு ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு கெட்ட நிகழ்வின் காரணமாக இருந்தது ஆவியாக இருக்கலாம்.
அப்ப இந்த அம்மாவும் சொல்லு, நீ ரொம்ப நல்லவன், நீ எப்போதும் என் கூடவே இரு, என்னை விட்டு எங்கேயும் போயிடாத, அந்த மரம் இந்த மரம் அந்த மரம் இந்த மரம் எங்கேயும் போய் ஏறிக்கிறாத, என் கூடவே இருன்னு இதுன்னு சொல்லு. எல்லாம் ஒரு வேடிக்கை மாதிரி இல்லை, எல்லாம் கனவில் நடக்கின்ற வேடிக்கைகள். இப்பொழுது அந்த கரிய பெரிய நெடிய உருவம் ஒரு சிறிய பையனைப் போல் காட்சியளிக்கிறது. இந்த மாற்றம் எப்படி வந்தது? அம்மா கனவிலிட்ட உத்தரவுப்படி எலுமிச்சை பழம் திருஷ்டி கழித்து வீரியத்தை குறைக்க முயன்றதால் ஏற்பட்ட மாற்றமாக இருக்கலாம். காலையில போய் குளிச்சுட்டாங்க. குளிச்சு கழிச்சுட்டு வர்றாங்க. சாதன சத்திராளி பின்னால் போய் உட்காந்துட்டாங்க. முறைப்படி பொங்கல்லாம் வைக்கிறாங்க. நாற்பத்தெட்டு முறை சுத்தி வரணும்னு நினைக்கிறாங்க. சுத்தி வந்துட்டாங்க. உடம்புல சுறுசுறுப்பு ஏற்பட்டுச்சு, உடம்புல இருக்கிற டயர்னஸ் போயிட்டுது. ஒரு கொடிய பிசாசின் உயிரில் இருந்து விடுபட்ட உற்சாக உணர்வு. அப்புறம் ஆலயத்துக்குள்ள வர்றாங்க. கருவற அம்மாவை தரிசிட்டு ஊரு போயிட்டாங்க. குரு அம்மாவை பார்க்கல. எப்போது ஆலயத்துக்கு வந்தாலும் வழக்கமா அடிகளாரை தரிசித்து விட்டே திரும்புகின்ற சந்தானம் அன்றைக்கு ஏனோ அடிகளாரை தரிசிக்காமலேயே ஊர் திரும்பினார். ஊர் திரும்பி அன்றைக்கே அம்மா போய் கனவுல போய், ஏண்டா நீ வாடி என்ன பார்க்காம திரும்பிட்டியே, அதை நான் எப்படி அழிச்சேங்கிறது உனக்கு தெரிய வேண்டாமா? பார், இப்படித்தான் அதை அழித்தேன் என்று ஒரு பெரிய க உருவ கரிய உருவத்தை வெட்டி ஐந்து துண்டுகளாக போடுகின்ற ஒரு காட்சியை காட்டி, இப்படித்தான் அழித்தேன், இனி உனக்கு துன்பம் இல்லை, உன் மனைவிக்கு துன்பம் இல்லை, நலமாக வாழுங்கள் என்று அம்மா வந்து கனவுல மறுபடியும் சொல்லியிருக்காங்க. சரி, ஒரே ரெண்டு நாள் கழிச்சு அம்மா ஒரு ஒரு வாரம் கழிச்சு வர்றாங்க அம்மாட்ட. அம்மா எடுத்து நன்றி சொல்லணும்ல, வந்துட்டார். ஏமகனே, அதை எப்படி ஒழித்தேன் என்று பார்த்து கொண்டாய் அல்லவா? ஆஹ் கனவு காட்டுது அம்மா நேர்ல வார்த்தைகள்ல பயன்படுத்துறாங்க, சொல்றாங்க. உன் மனைவி உடைந்து போன மண்பாண்டம் ஒட்ட வைத்து உயிர்த்து உயிர்ப்பித்து கொடுத்திருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்றாங்க. அம்மா ரெண்டு ஏலக்காய் எப்படிமா வந்துச்சுன்னு கேட்கிறாரு. நான் உனக்கு தான் கொடுத்துருக்கேன் பிரசாதமா, அதை பத்திரமா வீட்டுல வச்சு நல்லா தொண்டு செய், நான் கூட இருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. நண்பர் சந்தானம் சிறந்த தொண்டர், அது மட்டுமல்ல அம்மாவிடம் சரணாகதி அடைந்து விட்டவர். அதனால் தான் அன்னை அவள் மனைவியின் உயிர் ஊழ்வினையை மாற்றி உயிர் பிச்சை அளித்தாள். எனவே சக்திகளே, அம்மா நம்மிடம் எதிர்பார்ப்பது பரிபூர்ண சரணாகதி, தொண்டு. இந்த இரண்டும் இல்லாமல் நாம் ஊழ்வினையை அவள் மாற்ற மாட்டாள். நமது விதியின் போக்கிலேயே விட்டு விடுவாள். இதுதான் அவருடைய கர்ம சட்டம் அப்படிங்கிறது அந்த கட்டினுடைய நிறைய வார்த்தைகள். ஓம் சக்தி. இந்த வேள்வி அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது இந்த வேள்வி பத்தி சொல்றாங்க. குடும்ப வேள்வி தானே சொல்றாங்க.
இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா அன்னை அருளிய வேள்வி முறைகள். இந்த புத்தகத்துல நீங்க பாத்தீங்கன்னா பக்கம் இருபத்தி மூன்றில் பக்கம் இருபத்தி மூன்றில் உலகில் சாந்தி வேள்விங்கிற தலைப்புல உலகில் திடீர் மரணத்தினால் நானூறு பேர் ஐந்து ஐநூறு பேர் என இறக்கும் பொழுது மரணமடைந்த ஆன்மாக்கள் அமைதி அடையாமல் பேயாக அலையும். அவற்றை ஆன்மீகத்தினால் தான் சாந்தி செய்ய முடியும், அக்கிரமங்களினால் சாந்தி செய்ய முடியாது. அது கீழே வேள்வின்னு ஒரு தலைப்பு கொடுத்து ஒற்றே வாக்கியம், உங்கள் வேதனைகளை தீர்க்கத்தான் வேள்வி அப்படின்னு சொல்லிட்டு. ஓம் சக்தி. அதனால வேள்வி நடக்கிற இடத்துல ஒரு கழுதனா கூட இதுக்கு ஜென்ம சாபல்யம் உண்டா அப்படின்னு அம்மா சொல்லிட்டாங்க. அம்மாவுடைய வேள்வியில் கலந்து கொள்ளுங்கள், அனைத்து வேள்வியிலும் கலந்து கொள்ளுங்கள். இந்த வாரம் இன்னொரு நிகழ்வு சொல்லலாம்னு நினைச்சிருந்தோம். ஆனா இன்றைக்கு நேரம் அரிதாக இருப்பதனால் அதனுடைய முற்பகுதியை மட்டும் சொல்லுவோம். கோயம்புத்தூர்ல பெண்மணி அம்மா, ஒரு அம்மா, அந்த அம்மா நல்ல பக்தி உள்ளவங்க. அம்மா அவ கனவுல போய், நீ இந்த நவராத்திரியை ஒட்டி போய் நீ உங்க சக்தி பீடத்திலேயோ மன்றத்திலேயோ இருபத்தோரு சுமங்கலிகளுக்கு பாத பூஜை செய்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அவங்களுக்கு இந்த சேலை இதெல்லாம் எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு. சரிம்மா, அந்த இருபத்தோரு சே சுமங்கலிகளில் நான் ஒருத்தியாக வந்து ஒரு உன்னை ஆசீர்வதித்தேன், நான் ஒருத்தியாக வந்து உன்னை ஆசீர்வாதம். உடனே இந்த அம்மா கேட்கிறாங்க கேட்கிறாங்க ஏம்மா நீ சொல்லலாம் செய்யறேன், நீ வர்றது சரி, இருபத்தி ஒரு பேர்ல நீ யாருன்னு நான் எப்படிமா தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறாங்க. பனிரெண்டாவது சுமங்கலியாக நான் வருவேன் அப்படின்னா அந்த பூஜை எப்படி நடத்தினார்கள், எப்படி சுமங்கலி செய்தார்கள், அம்மா வந்தாளா, ஆசீர்வதித்தாளா, இவர்கள் எப்படி அவர்களை அடையாளம் கொண்டு கொண்டார்கள், என்ன நடந்தது என்பதை அடுத்த வாரம் பார்ப்போம். ஓம் சக்தி. இதுக்கு முன்னால ஒன்னே ஒண்ணு நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். எத்தனை பேச்சுகள் இருக்கும். அம்மா சொல்லியிருக்காங்க, உன்னுடைய ஆன்மாவாக இருப்பதும் நான் தான், உண்மைய ஆன்மாவாக இருப்பதும் ஆன்மாதான், உன்னுடைய சில பல கேள்விகளுக்கு உள்ளிருந்தே நான் பதில் சொல்வேன் அப்படின்னு அம்மா சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி சொல்றதுதான் இந்த அம்மாவுக்கு நான் அடுத்த வாரம் சொல்ல போற நிகழ்வுக்கும் அந்த அம்மா தான் சொல்லியிருக்காங்க. இந்த சந்தானத்துடைய மனைவிக்கும் அந்த அம்மா தான் சொல்றாங்க. அந்த இறைவன், அந்த குரு, அந்த தெய்வம் எப்படி வரும்? கண்ணதாசனுடைய பாடல் ஒன்று, சாந்தி நிலையம் என்ற படத்திலிருந்து. வரிகளை மட்டும் வாசிக்கிறேன், எனக்கு பாடத் தெரியாது. இறைவன் வருவான், இறைவன் வருவான், அவன் என்றும் நல்வழி தருவான்.
அறிவோம் அவனை, அவன் அன்பே நாம் பெரும் கருணை.
ஆஹ் ரொம்ப சிறப்பா பேசினாங்க ஐயா. இந்த அனுபவங்களை கேட்கும் போது அம்மாவின் ஆன்மீக ரொம்ப எளிமையா ஈஸியா புரியுது. இன்றைய ஆன்மீக கலந்துரையாடல் நமக்கு நல்ல ஆன்மீக பாதையை காட்டியிருக்கும் என நம்புகிறோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நாளை எப்பொழுதும் போலவே தியான பயிற்சி நடைபெறும். நன்றி. குருவடி சரணம், திருவடி சரணம். உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். வாழ்த்து.
எண்ணரும் கலைகள் வாழி இறைவன் நான் எண்ணல் வாழி உன்னிறை சக்தி பீடம் ஓமெனும் ஒலியில் வாழி கண்ணிறை மணியே ஆன கருமறை பொருளே வாழி தென்திரை உலகமெல்லாம் விண்டுனை வாழி வாழி. ஓம் சக்தி.